அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்று காணும் இடம் ஐயங்கார்குளம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கும் ஐயங்கார்குளம். அதிசயம் நிறைந்த காஞ்சிபுரம் நடவாவி கிணறு. நாற்பத்தெட்டு படிகள், கிணற்றுக்குள் பன்னிரண்டு தூண்களை கொண்ட அழகிய மண்டபம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஐயங்கார்குளம் என்ற ஊரில் சுமார் நூற்றி முப்பது ஏக்கர் பரப்பளவு கொண்ட பிரம்மாண்டமான சஞ்சீவராயர் சுவாமி கோவில் குளத்திற்கு அருகே இருக்கிறது இந்த நடவாவி கிணறு. பல சிறப்பும் அதிசயங்களும் நிறைந்த நடவாவி கிணறு இது. கல்லிலே கலைவண்ணம் கண்ட பல்லவர் காலத்தில் அமைக்கப்பட்டது என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இது போன்ற கிணறு தமிழ்நாட்டில் வேறு எங்கும் காண முடியாது. பெரிய கல்லால் அழகிய வேலைப்பாடுகளுடன் அமைக்கப்பட்ட ஒரு வாயில் தென்படும். அந்த வாயிலின் உச்சியில் கஜலட்சுமியின் உருவம், தூண்களின் இடையே இருபுறங்களும் வீரர்கள் அமைந்துள்ள யாழியின் உருவங்களும் அழகிய சிற்ப வேலை வேலை வேலைப்பாடுகளும் உள்ளன. இங்கே தரைத்தளத்திலிருந்து இருபத்தி ஏழு படிக்கட்டுகளால் சுரங்கம் போன்றதொரு பாதை செல்கிறது. அதன் வழியே கீழிறங்கி செல்ல முடியும். இந்த இருபத்தி ஏழு படிக்கட்டுகளும் இருபத்தி ஏழு நட்சத்திர நட்சத்திரங்களை குறிக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருப்பதாக சொல்கின்றனர். அதற்குள் பன்னிரண்டு தூண்களை கொண்ட மண்டபத்தை பார்க்கலாம். அந்த மண்டபத்திற்குள் கிணறு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கிணறு மொத்தம் நாற்பத்தெட்டு படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இவை ஒரு மண்டலத்தை குறி குறிக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பன்னிரண்டு தூண்களும் பன்னிரண்டு ராசிகளை குறிக்கின்றது. பன்னிரண்டு தூண்களிலும் கிணற்றை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள மண்டபத்தில் ஒவ்வொரு தூணிலும் அனைத்து புறங்களிலும் பெருமாளின் அவதாரங்கள் சிறிய வடிவில் நுட்பமாக செதுக்கப்பட்டுள்ளன. இந்த நடவாவி கிணறானது ஆண்டு முழுவதும் மண்டபத்தை தாண்டி படிக்கட்டுகள் வரை நீர் நிரம்பி இருப்பதை பார்க்க முடியும். ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி அன்று காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் இந்த கிணற்றில் இறங்கி அருள் புரிவார். இதற்காக நடவாவி கிணற்றில் உள்ள நீரை இறைத்து விடுவர். அப்பொழுது சிறப்பு அலங்காரத்துடன் இந்த நடவாவி கிணற்றுக்குள் இறங்கும் வரதராஜ பெருமாள் கிணற்றை மூன்று முறை சுற்றி வருவார். அவ்வாறு சுற்றும் ஒவ்வொரு முறையும் நான்கு திசை நான்கு திசைக்கும் ஒரு முறை தீபாராதனை நடைபெறும். அதன்படி பன்னிரண்டு முறை தீபாராதனை தீபாராதனை நடைபெறுவது வழக்கம்.
பக்தர்கள் இந்த கிணற்றில் நீராடி மகிழ்கின்றனர். சித்ரா பௌர்ண சித்திர மாத பௌர்ணமி பதினைஞ்சு முதல் இருபது நாள் வரை நீராடி மகிழலாம். இந்த கிணற்றை வரதர் இறங்கும் சித்ரா பௌர்ணமி திருவிழாவின் போது முழுமையாக பார்க்க முடியும். மற்ற நாட்களில் படிக்கட்டுகள் நீர் நிரம்பி இருக்கும். இந்த பிரம்மாண்டமான கிணற்றை பார்த்து வியக்கலாம். இந்த இடத்திற்கு சென்று இந்த அற்புதமான கிணற்றை பார்த்து மகிழுங்கள்.
తిరుమల
இவ்வளவு நேரம் இந்த காணொலியை கண்ட உங்களுக்கும் வாய்ப்பளித்த வரதராஜ பெருமாளுக்கும் சஞ்சீவராய சுவாமிக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.
సీతకు బదులు.